Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Seppangilangu Gravy ங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது Seppangilangu. Seppangilangu நான் இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டேன் ஒரு நாலஞ்சு வாட்டி மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு. இப்போ இதை நம்ம ஒரே ஒரு விசில் விடுவோம். இந்த குக்கரில் போட்டுடுறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப வேணாங்க, இந்த காய்கள் முழுகிற அளவு இருக்கணும், சரிங்களா? இந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும் உங்களுக்கு. அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு விசில் வரத்துக்கு முன்னாடி கூட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. ஓகே, பார்க்கலாம். அடுப்பை வச்சிட்டேன். இப்போ ஒரு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இது ஒரு விசில் வந்துட்டுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது இருக்கிற இதில் இருக்கிற ஸ்டீம்லாம் நான் ரிலீஸ் பண்ணிட்டேங்க. உடனேக்கு உடனே நம்ம இதை ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா கிழங்கை வந்து நம்ம அழிய விடக்கூடாதுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இது ஆறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு வேண்டிய மசாலாக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு முழு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். இந்த வந்து இந்த பூண்டில் பாருங்கள், ஒரு எட்டு பல் பூண்டு தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு பூண்டு முழுசாக எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன பூண்டு இல்லை பெருசாக இருந்ததுன்னா ஒரு எட்டு பல் பத்து பல்லுக்குள்ளே எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ பொடிசாக கட் பண்ணுங்கள். இல்லைன்னா சாப்பரில் போட்டு தனித்தனியாக கட் பண்ணுங்கள். எல்லாமே தனித்தனியாக பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வ ஒரே ஒரு விசில் தாங்க. விசில் வரு வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே உடனே அந்த ஸ்டீம் ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வடிகட்டி வச்சுருந்தோம். இதை உடனே நான் ஆற வச்சு இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டேங்க. நான் வந்து கடுகு எண்ணெயில் தாங்க செய்கிறேன். இது வந்து நார்த் ஸ்டைலு. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லாயிருக்குங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இது, சரிங்களா? இப்போ இது புகை வரட்டும். இது நம்ம போட்டு இதை கொஞ்சம் கோல்டன் ஃப்ரையாக பண்ணிக்கலாம். ஏன்னா இது பிசு பிசுப்பு தன்மை உடையது. அதனால் இதை எவ்வளோ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கிரேவி வச்சுனா சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் போட்டுக்கிறேன்.
இது இப்போ கோல்டன் ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். அது கோல்டன் ஃப்ரை ஆகும்போது ஒரு ரெண்டு சிட்டிக்கை நம்ம இதில் மிளகாய் பொடி, ஒரு ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் பொடி. ஏன்னா அதில் நல்லா அந்த மசாலா நல்லா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க, அதனால போட்டுக்கோங்க. எப்படி நம்ம பன்னீர் Gravy முட்டைலாம் பண்ணும்போது எப்படி ஃப்ரை பண்ணுறோமோ அந்த மாதிரி கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா ஃப்ரை ஆகிடுது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஏன்னா மசாலா நம்ம முதலே சேர்த்தா அது கருகிடும். அதனால் இப்போ ஒரு முடிய போகிற நேரத்தில், நம்ம இறக்க போகிற நேரத்தில் ஒரு ரெண்டு செகண்ட் அதை போட்டு கொஞ்சம் நல்லா பரட்டிக்கோங்க. ஐ வச்செல்லாம் நான் இவ்வளோ நேரம் ஸ்லோ வச்சுருந்தேன். இதை பரட்டிட்டு இப்போ நான் நம்ம மசாலாக்கு Gravy ரெடி பண்ண கடாயை வச்சிடுறேங்க. கடாய் வச்சிட்டாங்க. நான் என் கடுகெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் எல்லாத்துக்கும். கிரேவிக்கும் கடுகெண்ணெய் தாங்க ஊற்றுறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட எண்ணெய் யூஸ் பண்ணிங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுறேன். இது நல்லா புகை வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் ஓமம், கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இது வதங்கி வரப்போதுங்க. இப்போ நான் கெட்டி தயிர் வந்து ஒரு அரை கப்பு கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஒரு டீஸ்பூன் தனியா பொடி போடலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இதுக்கு நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல, அதனால தான் தயிர். ரொம்ப ஜாஸ்தியும் புளிப்பாக இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணுங்க.
இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம தயிரில் போட்ட மசாலாவெலாம் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு உடனே கிளறினே இருக்கணுங்க, கைவிடக்கூடாது. ஏன்னா தயிர் திரிஞ்சிரும். அதனால தான் நான் இப்போது ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம நல்லா ஊற்றிக்கலாம். அதெல்லாம் இதில் வந்து இந்த கிண்ணத்துலேருந்து மசாலாலாம் வழித்து எடுத்து இதில் போடலாம். நிறைய ஒட்டிகிட்டு இருக்கு. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிகிற வரும் கிண்டலாங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிடுது இந்த மசாலாவில். இப்போ நம்ம இந்த Seppangilangu இதில் போட்டுப்போங்க. இப்போ நம்ம ஹை பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் இந்த கிரேவியில் கிரேவிக்கு தேவையான உப்பு இன்னும் போடலைங்க. கொஞ்சம் கசூரி மெத்தி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ சுடுதண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ மசாலாலாம் போட்டு எண்ணெய் பிரிஞ்சிடுத்துங்க. திரும்பி நம்ம கசூரி மேத்தி, கரம் மசாலா, தனியா, கொத்தமல்லிலாம் தூவிருக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன். நான் சப்பாத்தி பராட்டா கூட இருந்தால நான் உப்பு ரொம்ப கம்மியாக போடுவேங்க. உங்களுக்கு தேவையான நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதா உப்பு லிமிட்டடாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ நான் உப்பு பார்த்துக்கிறேன். இந்த Gravy சப்பாத்திக்கு பரோட்டாக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இப்போ கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு கதி வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லாயிருக்குங்க இது. அப்படியே தான் கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி நான் பிளேட்டிங்லாம் பண்ணலைங்க, கடாயோடு விட்டுட்டேன். இந்த சூட்லேயே இருந்தால் நல்லாயிருக்கும் சப்பாத்தியோடு சா வச்சு சாப்பிட. அதனால் பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது வந்து பிசு பிசு தன்மைலாம் இருக்கவே இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். பரோட்டா வெள்ளை சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட, சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட, லஞ்சில் கூட நீங்கள் பேக் பண்ணி அனுப்பலாங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.